செவ்வந்தி செடிகள் ரீசெண்டாக வந்து ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது. எல்லா சீசன்லேயுமே வந்து இப்போ சாப்லிங்ஸ் எல்லாமே அவைலபிளாக கிடைக்கிது. ஸோ ஹைப்ரிட் வெரைட்டிஸில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. ஆன்லைனில் இந்த செவ்வந்தி செடிகள் வாங்கினா எனக்கு வேறு வேறு கலரில் பூக்குது, பூக்கள் வரவே மாட்டேங்குது, கருகி போயிடுது, நான் ஆன்லைனில் வாங்கலாமா, இல்லை எந்த மாதிரி சாப்லிங்ஸ் வாங்கணும், இந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் கடைசியாக பிளான்ஸ் எந்த மாதிரி வாங்கணும், நீங்கள் எந்த மாதிரி டிசைட் பண்ணி வாங்கணுங்கிற டெசிஷன் வந்து உங்களோடது தான். நாட்டு செவ்வந்தி வந்து ரொம்ப சூப்பராகவே வளரக்கூடிய ஒரு வெரைட்டி. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூக்களும் நிறைய வைக்கும். அண்டு வருஷம் வருஷம் வந்து ரிப்பீட்டடாக உங்கள் தோட்டங்களில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி. ஸோ நாட்டு செவ்வந்தியை வந்து நம்ம இங்கே பேச போகிறது கிடையாது. நம்ம பேச போகிறது ஹைப்ரிட் வெரைட்டிஸ் மட்டும்தான். இந்த ஹைப்ரிட் வெரைட்டிஸ் மார்க்கெட்டில் ரெண்டு விதமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று பூக்களோடு கிடைக்கும், இன்னொரு விதம் பார்த்திங்கன்னா நாற்றுகளாக உங்களுக்கு கொடுப்பாங்க. செவ்வந்தி செடியை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த மாதம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் வந்து ஒரு பெஸ்ட்டான சீசன் சொல்லலாம். அந்த டைமில் நீங்கள் செவ்வந்தி செடிகள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பூக்களோடு வருது இல்லையா செடிகள், இதை நீங்கள் லோக்கல் நர்சரிஸ்லேருந்து வாங்குறீங்கன்னா அந்த மண்ணை எந்த விதமான டிஸ்டர்பும் பண்ணாமல் அப்படியே ரீபாட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு வந்து அந்த செடிகள் வந்து நல்லாவே வந்து வளரும் நமக்கு. இதே நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படின்னா அந்த செடிகள் வந்து வரும்போது நல்லாயிருக்கும், நம்ம நட்டி வைக்கும்போது கூட நல்லாயிருக்கும். பட் ஒரு 1 வீக் கழித்து ஸ்லோவாக வந்து அப்படியே சாகிறதுக்கு ஆரம்பிச்சிரும் அந்த செடிகள். அதுலேருந்து ஒரு செடி கொண்டு வரதே ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ பூக்களோடு இருக்கிற செவ்வந்தி செடிகள் வாங்குறதை விட நாற்றுகள் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லலாம். பட் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் நாற்றுகளை வாங்கும்போது கவனிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். பொதுவாக பூக்களோடு இருக்கிற செடிகளுடைய ப்ரைஸை கம்பேர் பண்ணும்போது நாற்றுகளினுடைய விலை வந்து கம்மியாக இருக்கும். உங்களுக்கு கோம்போ ஆஃபரில் தான் நிறைய கொடுப்பாங்க. ஸோ நிறைய ஒரு 10 கலர் 15 கலர்ஸ் இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு சாப்ளிங்கோட விலை வந்து 10 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் வச்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த சாப்ளிங்ஸ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 2-3 டேஸில் உங்களுக்கு ரிசீவ் ஆயிடுச்சுன்னா சாப்ளிங்ஸை நம்ம கொண்டு வந்துட முடியும். இதே ஒரு 1 வீக் 2 வீக்கெல்லாம் டிலே ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் அந்த நாற்றுகளை வந்து வளர்த்து கொண்டு வர்றது. ரெண்டாவது விஷயம், என்ன கலர் அப்படிங்கிறது பூத்தா மட்டும்தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். சில செல்லர்ஸ் ரொம்ப ஜென்யூனாக இருப்பாங்க, சொல்கிற 10 கலர் செடிகளை கொடுத்துருவாங்க. சில பேர் வந்து இது இந்த கலர் தான் சொல்லி கொடுப்பாங்க. பட் பூக்கும்போது தான் தெரியும் அது ரொம்ப சாதாரணமாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கலர் தான் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயம் வந்து இப்போ நிறையாவே நடந்துகிட்ருக்குன்னு சொல்லலாம். இதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா செப்டம்பர் மாதங்களில் நாற்றுகள் வாங்குறீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதங்களில் வாங்கும்போது டிசம்பருக்குள்ளே அந்த செடி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துரும். ஸோ 98% வந்து மொட்டுக்கள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 4 மாதத்துலேயே உங்களுக்கு மொட்டுக்கள் வைக்கும்போது கலர் என்ன கலரில் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். இதே வந்து நீங்கள் நாற்றுகளை கொஞ்சம் டிலேவாக வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும் என்ன கலரில் பூக்கள் பூக்குதுன்னு பார்க்குறதுக்கு. அதுவுமே வந்து சில சமயம் கரெக்டாக பூக்கள் விரிய போகிற நேரத்தில் மொத்த செடியும் அப்படியே சொல்லி வச்ச மாதிரி வந்து இறந்து போயிடும். இல்லைன்னா அப்படியே கருகி போன மாதிரி ஆயிரும் செடிகள். இல்லைன்னா ஒரு 2 பூ 3 பூ பூத்ததுக்கப்புறமா வந்து மொத்த செடியுமே அப்படியே காஞ்சு போயிடும். என்ன எதனால் அப்படிங்கிறத நம்ம அப்சர்வ் பண்ணுறதுக்குள்ளேயே அங்கே செடிகள் வந்து இறந்து போயிடும். இந்த hybrid sevanthi வளர்க்குறதுல இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இப்போ இந்த பூக்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இவ்வளோ அழகாக இருக்கே செவ்வந்தி, நம்மளும் வாங்கணும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு தோணுது இல்லையா?
இதனுடைய ரியாலிட்டி நான் சொல்லணுன்னா, நான் கிட்டத்தட்ட 60 செவ்வந்தி செடிகள் வாங்கி 60க்கு மேலேயே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச கணக்கு 60. ஸோ இவ்வளோ செவ்வந்தி செடிகள் வாங்கி அதில் என்னால் ஒரு 5 செடிகள் தான் காப்பாற்ற முடிஞ்சது. அந்த 5ல் 4 சாப்ளிங்ஸ் மூலியமாக நான் வளர்த்தது. இது வந்து பூக்களோடு நான் வாங்கின ஒரு செடி. இது இந்த ஒரு வருஷம் இருந்து பூக்கள்லாம் நல்லா பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா அப்படியே கருகி இந்த செடி வந்து இறந்து போச்சு. இப்போ இருக்கிற 4 செடிகளையும் என்னால் காப்பாற்ற முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ நல்லா பூத்துட்டு இருந்தது, பூக்கள் இப்போ வரும்போதே காஞ்சி போய் ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது என்ன பிரச்சனை என்ன அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணும். இதுக்கப்புறம் மார்ச்சுக்கு அப்புறம் அந்த செடிகள் அப்படியே தொடர்ந்து வந்துச்சுன்னா அதுவே எனக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் தான். ஸோ இதுதான் நிஜமான ரியாலிட்டி ஹைப்ரிட் செவந்திக்கு பின்னாடி இருக்கிறது. நீங்கள் வந்து காசு வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா பெஸ்ட் ஆப்ஷன் வந்து நம்ம நாட்டு செவ்வந்தி தான். ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி. வருஷம் வருஷம் வந்து அதுவே நிறைய செடிகள், அதிலிருந்தே நீங்கள் நிறைய செடிகளை உற்பத்தி பண்ணிக்க முடியும். மண்கலவையில் கொஞ்சம் எரு போட்டு நாட்டு செவ்வந்திகளை நட்டி வச்சாலே போதுமானது. டிசம்பர் வரும்போது தானாக மொட்டுக்கள் பயங்கரமாக விடுவாங்க. ஸோ செடிகளுக்கு கொஞ்சம் சத்துக்கள் கிடைக்கிறதுக்காக நீங்கள் அந்த செப்டம்பர்லேயும் டிசம்பரில் தேவைப்பட்டால் ஏதாவது உரங்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான் அதனுடைய பராமரிப்பே. அது போக கீழே வந்து தண்டுகளில் ஏதாவது ஸ்கேல் பூச்சி இந்த மாதிரி பூச்சி பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத அப்பப்போ நீங்கள் செக் பண்ணிக்கணும். முக்கியமாக கண்டிப்பாக வெயிலில் தான் வந்து செவ்வந்தி செடிகளை வைக்கணும். நீங்கள் பார்ஷியல் ஷேட்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா பூக்கவே பூக்காது. ஸோ நல்ல வெயில் கொடுக்கும்போது இந்த செடிகள் வந்து நல்லா பூக்க ஆரம்பிக்கும். ஸோ இவ்வளோ தான். செவ்வந்தி செடி வந்து ஒரு பெரிய மெயின்டெனன்ஸ் அப்படின்லாம் கிடையாது. நான் நாட்டு செவ்வந்திக்கு சொல்கிறேன். பட் ஹைப்ரிடை பொறுத்தளவுக்கு டெசிஷன் வந்து உங்களோடது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்துக்கள் இருக்குது, நீங்கள் சொன்னது தப்பு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பட்டுச்சுனாலோ, இல்லை உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கனாவோ கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்கலாம். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.